போய் வேலைக்கு போயிருப்பேன், அவ்வளோ அழகா சிலம்பு சார் நல்லா நடத்துவாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி தான் நான் சார்கிட்ட நம்பர் வாங்கி பேசினேன். கிளாஸ் போடுறப்ப நான் சொல்கிறேம்மான்னு சார் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மையத்துக்கு வரும்போது கண்டிப்பாக பூஜ்ஜியமாக தான் வந்தேன். படிப்பில் எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் எனக்கு எந்த ஒரு பாடமும், அதாவது நான் வேலைக்கும் போகலை, ஃபேமிலியிலையுமே அடு முடக்கி வச்சுட்டாங்க. அதனால் எனக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் தான் இந்த மையத்துக்கு நான் வந்தேன். எப்படியாவது வேலைக்கு போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில் சார் மேலே சொன்ன ஒரு நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் நான் கிளாஸ் நடத்தினப்போ ஒவ்வொரு நாளும் சிலம்பு சாராக இருக்கட்டும், நல்லமுத்து சாராக இருக்கட்டும், பாலு சாராக இருக்கட்டும், புதுசாக வந்து நடத்துகிற மணி சாராக இருக்கட்டும், இவங்க கிட்ட கற்றுக்கிட்டு வந்து வேலைக்கு போய் அவர் வந்து நடத்தின நாடகம் சிறுகதையாக இருக்கட்டும், இளையராஜா சாராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஃப்யூச்சரில் நாங்கள் எப்படி ஒரு மாணவனை உருவாக்குறதுக்கு அப்படிங்கிறது அது எங்களுக்கு துணையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் வந்து சும்மா ஒரு வேலைக்கு போயிடணுங்கிறதுல தான் வந்தேன். இந்த ஒம்பது நாட்களும் கண்டிப்பாக வேலைக்கு போயிடணும் போயிடுவேங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருந்தேன். அடுத்த தடவை இந்த மையத்துக்கு நான் வரும்போது ஒரு ஆசிரியராக தான் வரணும்னு நான் நினைக்கிறேன். சார்கிட்ட வரும்போது. இதே மாதிரி எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி சாருக்கு நம்மளால பேரை வாங்கி கொடுக்கணும்னு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணி எல்லாருமே எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. உங்ககிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸை நல்லா வந்து அவங்கள வழி நடத்தி நம்ம ஒரு நமக்கு முன்னுதாரணமாக இருந்த இவங்க மூணு பேரை வச்சுக்கிட்டு நம்ம அவங்க நல்ல ஒரு வழியை உருவாக்கணும். என்கிட்ட ஒரு பதட்டம், பயம், இது வரைக்கும் நான் எந்த இதுலையுமே பேசினது கிடையாது. இது என்னோட ரெண்டாவது, நான் ஸ்கூல் போனது ஒரு இடம் மட்டும்தான், அதாவது ஒரு ஒன் இயர் மட்டும்தான் அங்கே ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கேன். இது என்னோட ரெண்டாவது. அதனால ஒரு தயக்கம். இந்த அளவுக்கு பேச கற்றுக் கொடுத்ததே சார் தான். திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்லிட்டாங்க அவர் எப்படி நடத்தினாரு, எல்லாமே உண்மைதான். அது எல்லாமே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாலும் பத்தாது. அவ்வளோ வந்து நான் நாளைக்கு டீச்சராக போனால் எப்படி நடத்தணுங்கிறதுக்கு முன்னா முன்னுதாரணமே இவங்க தான் எல்லாருமே. ரொம்ப வாய்ப்பு கொடுத்ததுக்கு.